உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். வருவாய்த்துறை அலுவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேர வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். திருச்சியில் ஏழு அம்ச கோரிக்கைகளை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். வருவாய்த்துறை அலுவலர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தினால் trichy மேற்கு தொகுதி வட்டாட்சியர் அலுவலகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் இளவரசன். வணக்கம் இளவரசன், இந்த போராட்டம் குறித்தான விரிவான விவரங்கள்.
கண்டிப்பா சாரதா, இன்று தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் சார்பில் மாநிலம் அளவில் வந்து அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் இரண்டு நாள் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் இன்று தொடங்கியுள்ளனர். அதாவது தமிழகம் முழுவதும் சுமார் பதினாலாயிரம் வருவாய்த்துறை அலுவலர்கள் இந்த இதுல பங்கேற்றிருக்காங்க. இந்த இதுல தமிழக அரசுக்கு வைக்கும் கோரிக்கை என்னன்னா, புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை உடனே ஏற்படுத்திட வேண்டும், மேம்படுத்தப்பட்ட த ஊதியம் மற்றும் தனி ஊதியம் வழங்கிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அலுவலக உதவியாளர்கள் பணியிடங்களை நிறைவேற்ற வேண்டும், ஒருங்கிணைந்த முதுநிலை நிர்ணயம் செய்திட வேண்டும் மற்றும் தொண்ணூத்தி ஏழு பேரிடர் மேலாண்மை பிரிவு பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அரசு வந்து பல்வேறு உங்களுடன் ஸ்டாலின் முகாம், மக்களுடன் முகாம் என பல்வேறு புதிய திட்டங்களை அறிவித்துள்ளது. இதற்கு வருவாய்த்துறை அலுவலர்களை வந்து பல்வேறு பணியில் அமர்த்தப்படுகின்றனர். ஆனால் அவர்களுக்கான வேலைப்பளு அதிகமாக இருக்கிறது என கூறியும் இந்த தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது மட்டும் இல்லாமல் கருணை அடிப்படையிலான பணி நியமனம் வந்து உச்சவரம்பு வந்து இருபத்தி அஞ்சு சதவீதமாக உயர்த்தி வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட அந்த ஏழு அம்ச கோரிக்கை வலியுறுத்திதான் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். trichy மாவட்டத்தில் உள்ள அனைத்து வட்டாட்சியர் அலுவலர்களும் இன்று பணிக்கு வராமல் உள்ளதால் வந்து வட்டாட்சியர் அலுவலகம் காலியாக உள்ளது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு பணி நிமித்தமாக வந்துள்ளவர்கள் தற்போது ஏமாந்து வருகின்றனர். இந்த நிலையில தமிழகம் முழுவதும் வருவாய்த்துறையினர் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் வெறிச்சோடி காணப்படுவதால் பொதுமக்களினுடைய பல்வேறு பணி நிமித்தமாக வந்தவர்கள் வந்து ஏமா ஏமாற்றத்துடன் செல்லும் நிலை காணப்படுகிறது. சாரதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.